வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் காயத்ரி தேவி, ஸ்ரீ காயத்ரி தேவியும் காயத்ரி மந்திரத்தை பற்றியும் தான், சிறப்புகளை பற்றியும் தான் நாம் இன்றைய ஆன்மீக தகவலை பார்க்க போகின்றோம். வேதத்தில் காயத்ரி தேவியை பற்றி உயர்வாக சொல்லப்பட்டுள்ளது. காயத்ரி என்பதற்கு எவர் தன்னை ஜபம் செய்து நினைக்கின்றார்களோ அவர்களை காப்பவள் என்று பொருள். காயத்ரியை வேத மாதா என்றும் சொல்கின்றார். காயத்ரி மந்திரம், இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எட்டு எழுத்துக்களும் ஒரு பாதம் என்ற கணக்கில் மூன்று பாதங்கள் உண்டு. அதனால் இதற்கு திரிபதா காயத்ரி என்று பெயர். வேதங்களின் சாரமாக கிடைத்துள்ளதுதான் காயத்ரி மந்திரம். சாஸ்திரப்படி செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களும் சப்த கோடி மகா மந்திரங்கள் அனைத்திற்கும் மூலமாக இருப்பது காயத்ரி மந்திரமே. இந்த மந்திரத்தை காலை, மதியம், மாலை என மூன்று வேளை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதனை காணாமல் கோணாமல் கண்டு கொடு என்பார்கள். காணாமல் என்றால் சூரிய உதயத்திற்கு முன்பாக என்று பொருள். கோணாமல் என்றால் சூரியன் உச்சியில், அதாவது பன்னெண்டு மணி இருக்கும் பொழுது என்று பொருள். சூரியன் மறைவுக்குள் என்று பொருள். அதாவது கண்டு கொடு என்றால் சூரியன் மறைவதற்குள் என்று பொருள். இந்த மூன்று வேளைகளையும் நாம் காயத்ரி மந்திரத்தை சொல்வதனால் மிகவும் நமக்கு நல்ல பலன்களும் வாழ்க்கை வளம் பெறுவது மட்டுமில்லை, செல்வ வளமும் கிட்டும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். காயத்ரி மந்திரம் அனைவருக்கும் பொதுவானது என்பதை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். கிருஷ்ண பகவான் கீதையில் மாதங்களின் மார்கழி மாதமாக யாக மார்கழியாகவும், பூக்களில் மல்லிகையாகவும், விருஷகத்தில் அரச மரமாகவும், ரிஷிகளின் ரிஷிகளின் நாரதராகவும், மந்திரங்களின் காயத்ரி மந்திரமாகவும் நான் இருக்கிறேன் என்று கூறுகிறார். மகா மந்திரமான காயத்ரி மந்திரத்தை தராசின் ஒரு தட்டில் இன்னொரு தட்டில் நான்கு வேதங்களையும் வைத்தால் இரண்டும் சமமாக இருக்கும். காயத்ரி மந்திரம் வந்து பிரம்மனாகவும், அதாவது பிரம்மமானது சப்த ரூபமாக வரும்பொழுது அந்த சப்தமே காயத்ரி ஆகும். ஒரு சமயம் கௌசிகன் என்ற அரசன் தன் படை பரிவாரங்களுடன் காட்டில் வேட்டையாட சென்றார். வெகு தூரம் போயிட்டாரு. காட்டில் அலை அலைந்து திரிந்து பின் அரசனும் அவனது படை வீரர்களும் கலைந்து போயிட்டாங்க. அப்பொழுது அந்த காட்டில் வசிஷ்டரின் ஆசிரமம் இருப்பதைக் கண்டு அங்கு சென்றார் வரிஸ் வசிஷ்ட மகரிஷி. அவர்கள் அனைவரையும் வரவேற்று உபசரித்து விருந்து படைத்தார். கௌசிக மன்னனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஒரு சாதாரண மகரிஷி ஆசிரமத்தில் இத்தனை பேருக்கு அன்னமிட எப்படி முடிந்தது என்று அவர் எண்ணினார். அது பற்றி வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். அதற்கு வசிஷ்டர் தன்னிடம் இருந்த காமதேனு என்னும் தெய்வீக பசுவை காட்டி, இந்த பசு நாம் கேட்ட அனைத்தையும் கொடுக்கக்கூடியது, இதன் மூலம்தான் தங்களுக்கு விருந்து படைத்தேன் என்றார். இதை கேட்ட கௌசிகன், இது இந்த முனிவரிடம் இருக்கக்கூடியது அல்ல, நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் பசியை போக்கும் வகையில் இது என்னுடைய அரண்மனையில் இருக்க வேண்டும் என்று எண்ணி அதை கட்டி இழுத்துச் செல்ல முயன்றான். அப்பொழுது காமதேனு பசு வசிஷ்ட முனிவரை நோக்கி என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறியது. அதற்கு வசிஷ்டர், உன்னுடைய சக்தியை வெளிப்படுத்து என்று சொன்னார். கோமா சொல்றாரு. இதை அடுத்து காமதேனு பசுவின் ஒவ்வொரு ரோமத்தில் இருந்தும் ஒவ்வொரு வீரர்கள் தோன்றி கௌசில் கௌசிகன் மற்றும் அவனது படை வீரர்களுடன் போரிட்டனர். இறுதியில் கௌசிகன் தோல்வியை தழுவி நிராயுத பாணியாக நின்றான். எல்லாவற்றையும் இழந்தவனாகிவிட்டான். அப்பொழுது ரிஷிகளின் ஒருவரான வாமதேவர் அங்கு தோன்றி, கௌசிகா, வசிஷ்டர் ஒரு பிரம்ம ரிஷி. உன் ஆயுதங்களால் அவரை கொல்ல முடியாது, வெல்ல முடியாது. உடனே கௌசிகன், வசிஷ்டருக்கு இணையான சக்தியை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அது அதற்கு வாமதேவர் காயத்ரி தேவியை சன சரணடை என்று கூறி மறைந்தார். இதையடுத்து ஆயிரம் ஆண்டுகள் காயத்ரி தேவியை நினைத்து தவம் இருந்தான் கௌசிகன். இந்த கடுமையான தவத்தின் பயனாக மகாராஜாவாக இருந்த கௌசிகன் வந்து விஸ்வாமித்ரர் என்னும் முனிவராக மாறினார். காயத்ரியை நோக்கி செய்த தவத்தின் பலனாக திரிசங்குவை சொர்க்கத்திற்கு அனுப்பினார்.
காயத்ரி தேவி அருளால் இன்னும் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கின்றார். காயத்ரி மந்திரம் அனைவருக்கும் பொதுவானது. விஸ்வாமித்திரர் சத்ரியாக இருந்து பின் பிரம்ம ரிஷியாக மாறியவர். சிவன், அம்பாள், விஷ்ணு, விநாயகர், முருகர் போன்ற தெய்வங்கள் மந்திரங்கள் ஒவ்வொன்றும் மாறலாம். ஆனால் காயத்ரி மந்திரம் என்றும் மாறாது. அனைவருக்கும் பொதுவான காயத்ரி மந்திரம் வேதங்கள் அனைத்திற்கும் பிறப்பிடமாகும். இதை கட்டாயம் பூணூல் அணிந்து குரு முகமாக உபதேசிக்க பெற்று ஜெயிக்க வேண்டும். உபதேசம் பெற்று, அதாவது குருமுகமாக குரு மூலம் உபதேசம் பெற்று ஜெயிக்க வேண்டும். இது வழி வழியாக வருவதால் தகப்பனார் வழியாக உபதேசம் ஆகிறது. காயத்ரியை அனைவரும் தியானமும் ஜெபமும் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திர அட்சர லட்சம் இருபத்தி நான்கு லட்சம் ஜெய ஜெபம் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திரம் இவ்வாறு செய்வதனால் அதன் பின் புரசரணம் செய்ய வேண்டும். ஜெபம் செய்ததின் பத்தில் ஒரு பாகம் ஹோமமும், அதில் பத்தில் ஒரு பாகம் தர்ப்பணமும், அதில் பத்தில் ஒரு பாகம் பூஜையும், சிலர் அபிஷேகமும் என்பர். அதில் பத்தில் ஒரு பாகம் அன்னதானமும் செய்ய வேண்டும். இதனையே புரசரணம் என்கிறார்கள். இவ்வாறு செய்தால் மந்திர சித்தி உண்டாகும். அதன் பிறகே மந்திர பிரயோகம் செய்யலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை முறையாக குரு மூலம் பயின்று நாம் மந்திர சக்திகளை அடையலாம் என்று இந்த பதிவில் சொல்லப்படுகிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் வந்து மிகுந்த வலிமை மிக்கது. ஒரு சமயம் பிரம்ம தேசத்தை ஆட்சி செய்த மன்னனின் மகளை இளவரசி பிரம்ம ராட்சசன் வந்து பிடித்து சென் கொண்டார். பிரம்ம ராட்சசனை விரட்டுவதற்கு மன்னர் பல மந்திரவாதிகளை வரவழைத்தார். பல மந்திரவாதிகள் வந்து எவ்வளவோ பிரயோகம் செய்தும் யாகங்கள் நடத்தியும் எந்த பலனும் இல்லை. பிரம்ம ராட்சசன் இளவரசின் உடலை விட்டு விலகவில்லை. இதையடுத்து மன்னர் பிரம்ம ராட்சசனை யார் விரட்டி அடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகளை தருவதாக சொன்னார். அப்படி அவர் வந்து அறிவிச்சார். அந்த பகுதியில் ஏழை கன்னட பிராமணர் ஒருவர் இருந்தார். வறுமையில வாடி அவர் நாம் பிரம்ம ராட்சசனை விரட்டினால் வறுமையில் இருந்து விடுபடலாம் என்று எண்ணி அரண்மனைக்கு வராரு. அந்த பிராமணர் இளவரசியின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார். அவரை கண்டதும் பிரம்ம ராட்சசன் ராட்சசன் மூன்று விரல்களை நீட்டினான். அதற்கு அந்த பிராமணர் முடியாது என்று தலையை அசைத்தான். பின்னர் பிரம்ம ராட்சசன் இரண்டு விரல்களை நீட்டினான். அதற்கு பிராமணர் மறுப்பு தெரிவித்தார். உடனே பிரம்ம ராட்சசன் ஒரு விரலை காட்டினான். அதற்கு கன்னட பிராமன் சரி என்று கூறி தண்ணீர் விட்டு தண்ணீர் விட்டு அர்க்கியம் கொடுத்தார். இதையடுத்து பிரம்ம ராட்சசன் இளவரசியை விட்டு விலகிச் சென்றான். இதை கண்ட அரசன், நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று பிரம்ம பிராமணரை பார்த்து கேட்கிறாரு. அதற்கு அவர், பிரம்ம ராட்சசன் நான் மூன்று வேளை ஜெபம் செய்த காயத்ரி ஜெபத்தின் பலனை கேட்டது. நான் மறுத்ததால் இரண்டு வேளை காயத்ரி ஜெபம் செய்த பலனை கொடு என்றது. அதற்கும் நாம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒருவேளை காயத்ரி ஜெபம் செய்த பலனையாவது கொடு என்றது. நான் ஒருவேளை செய்த காயத்ரி ஜெபத்தின் பலத்தை கொடுத்தேன், அது விலகிவிட்டது என்றான். மன்னர் அந்த ம பிராமணருக்கு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தார். அந்த பொற்காசுகளை கொண்டு அவர் அந்த பிராமணர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில அவர் வந்து பொற்காசுகளை கொண்டு ஒரு வீடும் கட்டி ஊருக்கு ஒரு வாய்க்காயும் வெட்டினார். அந்த வாய்க்கால் கன்னடியன் கால்வாய் என்று அழைக்கப்பட்டது. இத்திருநெல்வேலியில தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட விவசாய நிலங்களை செழிப்படைய செய்யும் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே பெரிய அணைகள் மற்றும் சிறு அணைகள் பல கட்டப்பட்டன. இந்த அணைகளில் இருந்து தண்ணீரை பிரித்து கொண்டு செல்ல பல்வேறு கால்வாய்களும் வெட்டப்பட்டு உள்ளது. அவற்றில் முக்கியமாக சொல்லப்படும் கால்வாய் தான் கன்னடியன் கால்வாய். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பற்றி ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.